இப்போ நம்ம அடுத்து வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருக்கு. இப்பயே வந்துட்டு ஏழு மாவட்டங்களுக்கு வந்துட்டு ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க. இப்போ இனி வரக்கூடிய மழைக்காலம் வந்துட்டு எப்படி இருக்கும் சார்? அதோட வீரியம் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இந்த வாட்டி மழை ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை எதிர்பார்க்காத மழை வரப்போகுது. அது இல்லாமல் இந்த மாதம் விட்டு விட்டு அப்படியே மழைகள் இருக்கும். இப்போ நாலு நாளில் சரியான மழை இருக்குது. ஸோ தீபாவளியிலோ தீபாவளிக்கு மறுநாளோ இல்லை ரெண்டு நாள் கழிச்சு சரியான மழை இருக்குது. அந்த மழை ரொம்ப இதுவாக இருக்கும். சென்னையிலையும் வந்து மழை அதிகமாகும். அது இல்லாமல் கோயம்புத்தூர், வயநாடு, குன்னூர், அது இல்லாமல் ஊட்டி, கொடைக்கானல், இதெல்லாம் வந்து மலைப்பிரதேசங்கள் போகிறது வந்து தவிர்த்துருங்க. ஸோ அது போகிறது ரொம்ப தவிர்க்கிறது ரொம்ப நல்லது நமக்கு. ஏன்னா ரொம்ப டூரிஸ்ட் போயிட்டு மாட்டிக்காதீங்க, பிரச்சனை இல்லை. தேவையானாலும் போங்க. இந்த மழைக்காலங்களுக்கு வழி அவங்க வானிலை ஆராய்ச்சி என்ன சொல்லுதோ அதுக்கான நிலைகள் போகிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் சென்னையில் வந்து இரவு முழுவதும் மழை இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு மழைகள் இருக்குது சென்னையில் மழை. இது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காது காற்று அதிகமாக இருக்கும். இந்த காற்று வேக வேக வேகமாக இருக்கக்கூடிய காற்று ரொம்ப அதிகமாக கூடிய நிலைமை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு இடத்துல கடல் உள்வாங்கும், ஒரு இடத்துல கடல் தண்ணி கொஞ்சம் வரும் இந்த மழையினால். அதே நேரத்தில் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி, அதாவது நவம்பர், மிகப்பெரிய மழை இருக்குது. அந்த மழை ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவும், ஆந்திரா இல்லைன்னா கேரளா, கேரளா பார்டர்ஸ் வந்து ஒன்று ரொம்ப அந்த மழைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாட்டி டிசம்பர் ஏழாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் மிகப்பெரிய மழை இருக்குது. அது முன்னாடியே பேஞ்சிச்சுன்னா அது வராது, அப்படி இல்லைன்னா மழை இருக்குது. ஸோ வெள்ளம் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காற்று அதிகமாக இருக்கிறதுனால வேகம் அதிகமாக இருக்கும். அதனால் சில இதெல்லாம் பிச்சுன்னு போகிறது, போர்டு கீடு. ஸோ சில இடத்துல கவனமாக நடக்கிறது, ஒரு இதுவாக போகிறது, மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது. ரொம்ப கூட்டமாக போய் மாட்டிக்காதீங்க. கூட்டம் இல்லாமல் ஒரு ஜனங்களை அப்பப்போ பிரித்து வழி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தீபாவளி கூட இந்த பண்டிகை நிறைய பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் பொறுமையாக இருந்து எல்லா வழியும் பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்றத சொல்லுவாங்க.